வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் படித்த ஒரு பதிவு உங்களுக்கு. sarcopenia என்றால் என்ன? இதை நான் உடனே வலைதளங்களில் செக் பண்ணும்போது continuous loss of muscle mass related to age problem, ageing ப்ராப்ளம்னு வந்தது. சரி, அது என்னன்னு கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். 50 வயதுக்கு மேற்பட்ட ஆண்களும் பெண்களும் கட்டாயம் இந்த பதிவை கேளுங்க. மனிதர்கள் வயதான காலத்தில் தோன்றும் உயிரியல் நிகழ்வு சர்க்கோபீனியான்னா என்ன? sarcopenia என்பது உண்மையில் வயதான தன் விளைவாக தசை மற்றும் எலும்பு வலிமை இழப்பதாகும். இது ஒரு பயங்கரமான பிரச்சனை. இதை எப்படி கவுண்டர் பண்ணலாம் நிற்கும் பழக்கத்தை ஏற்படுத்த. சும்மா உட்காராதீங்க. நீங்கள் உட்கார முடிந்தால் படுக்காதீர்கள். ஒரு வயதானவர் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டால் அவரை அதிக ஓய்வெடுக்க சொல்லாதீர்கள் அல்லது படுக்கையிலிருந்து எழாமல் படுத்து ஓய்வெடுக்க சொல்லாதீர்கள். குறைந்தது ஒரு வாரமாவது படுத்து கொண்டால் தசை, அதாவது பாடி மாசுங்கிறது 5% குறைஞ்சி போகும். வழக்கமாக உதவியாளர்களை பணியமர்த்தும் பல முதியோர்கள் தங்கள் தசையை சீக்கிரமே இழந்து விடுகிறார்கள். அதனால் ஏதாவது ஆக்டிவாக வேலை செஞ்சிட்டே இருக்கணுங்கிறாங்க. ஆஸ்டியோபொரோசிஸை விட sarcopenia பயங்கரமானது. ஆஸ்டியோபொரோசிஸின் மூலம் நீங்கள் வீழ்ச்சியடையாமல் கவனமாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் sarcopenia வாழ்க்கை தரத்தை பாதிக்கிறது. ஆனால் போதுமான தசை இழப்பின் காரணமாக உயர் இரத்த சர்க்கரையை ஏற்படுத்துகிறது. தசை சிதைவின் வேகமான இழப்பு கால்களின் தசைகளில்தான். ஏனெனில் ஒருவர் உட்காரும் போதோ படுத்துக்கொண்டோ கால்கள் அசையாமல் கால் தசைகளின் வலிமை பாதிக்கப்படும். இது மிகவும் முக்கியமாக பார்க்கணும். நீங்கள் இந்த சர்க்கோபீனியாவை கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்கன்னா, படிக்கட்டுகளில் ஏறி இறங்குதல், ஓடுதல் மற்றும் சைக்கிள் ஓட்டுதல் அனைத்தும் சிறந்த பயிற்சிகள் மற்றும் தசையின் அடர்த்தியை அதிகரிக்கும். அதிகரிக்கும் வயது மற்றும் தினசரி முதுமையால் நமது பாதங்கள் எப்போதும் சுறுசுறுப்பாகவும் வலுவாகவும் இருக்க வேண்டும். வெறும் 2 வாரங்களுக்கு உங்கள் கால்களை அசைக்காமல் இருந்தால் 10 ஆண்டுகளுக்கு உங்கள் வலது காலின் வலியை அந்த ஒரு 10 ஆண்டுகள் உங்களோட 2 வாரம் நம்ம காலை அசைக்காமல் இருந்தாலே 10 ஆண்டுகளுக்கான வலிமை குறைவு ஏற்படுமா. அதாவது 10 வருஷத்தில் என்ன உங்களுக்கு இழப்பு உங்களோட உடல்நிலையில் வருமோ அது 2 வாரம் காலை அசைக்காமல் இருந்தாலே வந்துடுமா. எனவே நடைப்பயிற்சி போன்ற உடற்பயிற்சி மிகவும் அவசியம். கால்கள் உடலின் அனைத்து எடையும் தாங்கும் ஒரு வகையான ஒரு சுவாரஸ்யமாக ஒரு 50% எலும்புகள் மற்றும் 50% தசைகள் கால்களில் உள்ளன. அதாவது நம்ம எடையை ஃபுல்லாக தாங்குகிற அந்த காலில் 50% எலும்பும் 50% தசைகளும் இருக்குது. மிக பெரிய மற்றும் வலுவான மூட்டுகள் மற்றும் எலும்புகள் மனித கால்களில் அமைந்துள்ளன. மனித வாழ்க்கையில் 70% மனித செயல்பாடு மற்றும் ஆற்றல் எரியும் ஃபைஃபெட் மூலம் செய்யப்படுகிறது. உடல் இயக்கத்தின் மையம்னு பார்த்தோம்னா அது கால். இரண்டு கால்களும் சேர்ந்து மனித உடலின் 50% நரம்புகளையும் 50% இரத்த நாளங்களையும் 50% இரத்தத்தையும் கொண்டுள்ளது. முதுமை காலிலிருந்து தொடங்குகிறது. 70 அல்லது 80 வயதிற்கு பிறகும் கால் உடற்பயிற்சி ஒருபோதும் ஒரு நாளைக்கு குறைந்தது 30 முதல் 40 நிமிடங்கள் நடக்கவும். உங்கள் கால்கள் போதுமான உடற்பயிற்சியை பெறுகின்றன என்பதை உறுதிப்படுத்தவும். உங்கள் கால் தசைகள் ஆரோக்கியமாக இருப்பதை உறுதி செய்யுங்கள். இந்த முக்கியமான தகவலை 40 வயதுக்கு மேற்பட்ட உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு நாளும் வயதாகி கொண்டு இருக்கிறது. இந்த பதிவு சர்க்கோபீனியாங்கிறத பற்றி கொஞ்சம் இன்னும் நீங்கள் டீப்பாக பார்க்கணும்னா இன்டர்நெட்டில் நிறைய அவைலபிலிட்டி இருக்குது, அதை பார்த்தும் தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா இதை புது ஆஸ்டியோபோரோசிஸ்ங்கிறது வந்து நிறையா பேருக்கு தெரியும். எலும்பு அடர்த்தி குறைவு நோய்ங்கிறது பல பேருக்கு இப்போ தெரியும். ஆனால் சர்க்கோபீனியாங்கிறது தெரியாது, தெரியாத கொல்லும் நோய் இது. செத்தா கூட பரவாயில்ல, ஆனால் ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படுத்தும். அதனால் ஏஜ் ஃபேக்டரை மேட்ச் அவுட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு அசைவுகள் முக்கியம். அதிலும் குறிப்பாக கால்களுக்கு அசைவுகள் முக்கியம். அதனால் நடப்பது உங்கள் ஆரோக்கியத்தை மட்டுமல்ல, உங்கள் ஏஜ் ஃபேக்டரையும் கவுண்டர் பண்ணக்கூடிய ஒரு ஆயுதம். Walking important.